சிம்மம் ராசி அன்பர்களே, வரவிருக்கக்கூடிய பௌர்ணமி தினம் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக அமைய போகுது? பௌர்ணமி தினத்துல என்ன செஞ்சா நீங்க நன்மைகளை பெறலாம்? வரவிருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபட என்ன செய்யணும்? இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு சொல்லக்கூடிய ரகசியம் என்ன? கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு? அந்த கிரக நிலை மாற்றம் எப்படி அமைய போகுது? இதன் மூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன? இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் ராசி எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்கள் ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தா ராஜகிரகமா இருக்கக்கூடிய சூரிய பகவான். பெரும்பாலும் சிம்ம ராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலுமே ராஜபோகத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க ஒரு முடிவை எடுத்துட்டீங்கன்னா எந்த ஒரு காரணத்துக்காகவுமே அந்த முடிவை மாத்திக்கவே மாட்டீங்க. அப்படி மாத்திக்கிட்டதா உங்களோட அகராதியில ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. உங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அப்படின்னு எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் நிறைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட நீங்க தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி பதிவு செய்யும் போது உங்களோட ஆழ்மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு பதிவு செய்யுங்க. அந்த விஷயம் கூடிய விரைவில் சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு வந்து சேரும். எல்லாமே நல்லதா நடக்கும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அந்த நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும், சீக்கிரம் விரைவில் நீங்க முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். மேலும் உங்களோட ஜாதகத்தை கணிக்கணும், எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கலாம். நிறைய பேர் அவங்ககிட்ட ஃபோன் மூலியமாவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ வந்து அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்கும் பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். சிந்தனை, சொல், செயல் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே வேகம் காட்டி சிறப்பாக செயல்படக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்க உங்க பின்னாடி இருந்துட்டு குறை சொல்றது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கூட இருந்துட்டு துரோகம் செய்யறவங்களை கண்டாலே நீங்க வெறுத்து ஒதுக்கிடுவீங்க. அதே போல எப்பொழுதுமே எல்லாருக்கும் நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவங்க நீங்க. புதன் பேச்சுக்கு அதிபதியா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க யோசிச்சு அந்த கணமே பளிச்சுன்னு வெளியே சொல்லிடுவீங்க. உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாகவுமே இந்த புதன் பகவான் வராரு. எப்பொழுதுமே திறமையான செயல் உங்களோட விஷயத்துல இருக்கும். இப்படிப்பட்ட நீங்க இந்த பௌர்ணமி தினத்துல என்ன செஞ்சா நன்மையை பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தமிழ் மாதத்துல ஆவணி மாதத்திலையும் இந்த மாதம் ஏழாம் தேதியும் வருது, ஞாயிற்றுக்கிழமையில. பௌர்ணமி திதி தொடங்கி நிறைவடையக்கூடிய நேரம் ரொம்பவுமே ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல சிம்மராசி அன்பர்கள் நீங்க திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்பவுமே சிறப்பு. சிவபெருமான அன்றைய தினம் வணங்கி வந்தீங்கன்னா அனைத்து வித நன்மைகளையுமே நீங்க பெற முடியும்.
இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பான ஒரு பௌர்ணமியா உங்களுக்கு அமையும். எல்லா விதத்திலையுமே சிவபெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். வரவிருக்கக்கூடிய ஆபத்திலிருந்து நீங்கக்கூடிய வல்லமை சிவபெருமான் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாரு. சிவபெருமானின் பரிபூரண அருளையும் நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பௌர்ணமியில நீங்க கிரிவலம் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரகநிலை மாற்றங்களும் கிரகநிலை தாக்கங்களும் சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். சிம்மம் ராசி, இந்த ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் ராசியில சூரிய பகவானும் புதன் மற்றும் கேதுவும் இருக்காங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல பார்த்தா செவ்வாய் இருக்காரு. சுகஸ்தானத்துல சந்திரனும் கலஸ்திரஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர இயக்கத்திலையும் ராகு பகவானோடு இணைஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை மற்றும் லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தா சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைமையில இந்த மாதம் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் எப்படி மாற்றம் அடைய போகுது அப்படின்னு பார்த்தா பதினொன்னாம் தேதி உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு போறாரு. பதினாலாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மாற்றம் அடைய போறாரு. பதினாறாம் தேதி ராசியிலிருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு போவாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து புதன் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. இந்த ஒரு கிரகநிலை அமைப்புகளும் கிரகநிலை மாற்றங்களும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக்கி தரக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத இப்ப நாம பார்க்க போறோம். உங்களோட பணிகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நேரடியா நீங்க செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். இந்த ஒரு குணம் உங்களுக்கு இயல்புலேயே இருக்கும். உங்களோட பணிகளை நீங்களா செய்வீங்க, அடுத்தவங்க கிட்ட கொடுக்க மாட்டீங்க. இப்படி ஒரு குணம் கொண்டவங்க தான் சிம்மராசி அன்பர்கள் நீங்க. இந்த மாதம் எல்லா வகையிலுமே நன்மை பிறக்கும். அடுத்தவங்களுக்கு உதவுறதுல ஆர்வம் அதிகரிக்கும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பாலினத்தால் செலவு வரலாம், கவனமா இருங்க. கோபத்தால் சின்ன சின்ன சில்லற சண்டைகளுமே வரும். கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து மனசரிச்சும் போனா நன்மைகளை நீங்க பெற முடியும். பண வரத்து அதிகரிச்சு காணப்படும். காரிய அனுகூலம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும். நன்மை நல்லது உண்டாகும். மற்றும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தமான நிலை இப்பொழுது மாறும். ரொம்பவுமே சுறுசுறுப்பா நீங்க செயல்பட போறீங்க.
விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பழைய பாக்கிகள் ரொம்ப நாளா நிலுவையில இருந்தாலுமே அந்த பாக்கி வசூலாகிறதுல வேகம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க உங்களுடைய புத்தி சாதுரியத்தால உங்களுடைய அனைத்து வேலைகளையுமே திறமையா செஞ்சு முடிச்சு பாராட்டும் பெற போறீங்க. உங்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும். எல்லா விஷயத்திலுமே நன்மை நல்லது கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியான சூழல் உருவாகும். விருந்து நிகழ்ச்சியில குடும்பத்தோடு கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைஞ்சு போறீங்க. நல்ல ஒரு இன்பமான தருணத்தை அனுபவிக்க போறீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உங்களுடைய குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்பும் இப்போ உண்டாகும். பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வரக்கூடியவங்களுக்கு அதற்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. திடீர் செலவுமே கொஞ்சம் வரும். செலவு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்பட்டா நன்மைகளை பெறலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சகாக்களை நீங்க முடிஞ்ச அளவுக்கு பகச்சிக்காம பார்த்துக்கிறது நல்லது. கட்சி தலைமையின் ஆதரவு உங்களுக்கு பக்க பலமா இருக்கும். கட்சி மேல்மட்டத்தால் நீங்க புதிய பொறுப்புக்கு அழைக்கப்படுவீங்க. கலைத்துறையில இருக்கிற உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நல்ல படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். உங்களுடைய கலைத்திறன் வளரும். மாணவர்களுக்கு சக மாணவர்கள் கிட்ட பழகும் பொழுது கவனமா இருக்கணும். கல்வியில நீங்க கொஞ்சம் இந்த மாதம் அதிகமா கவனம் செலுத்தி படிச்சா நன்மைகளை பெற முடியும். சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் ஏற்பட்டிருக்கும் பலன்கள் அப்படின்னு பார்த்தா, முதல்ல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வீண் மனக்கவலை உண்டாகும். எதிர்பாராத செலவு வரும். அலைச்சல்கள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். இதனால சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை வரலாம். ஆனா அலைச்சலை பெரிதா நினைச்சீங்கன்னா பண வரவு இருக்காது. எவ்வளவு திறமையா செயல்படுறீங்களோ அவ்வளவு பண வரத்து இருக்கும். வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டி வரலாம். கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்யறதா இருந்தா நல்லா யோசிச்சு செயல்படுத்துங்க. கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பிறகு உங்கள் கை வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வீண் அலைச்சல் திடீர்னு வரும். அலைச்சலை பெரிதுபடுத்தாம உழைச்சா நன்மைகளை பல மடங்கு நீங்க இந்த மாதம் அடைய முடியும். உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். விருந்தினர் வருகையால் செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுதும் ரொம்ப தூரம் பயணம் செய்யறதா இருந்தாலுமே கவனமா இருக்கணும். உங்களோட கைப்பொருட்களை கவனமாகவும் பத்திரமாகவும் வச்சுக்கணும். இந்த மாதம் உங்களுக்கு வரவிருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமா செய்யுங்க, நல்லது உண்டாகும்.
தினமுமே இந்த சிம்மராசி அன்பர்கள் சூரிய நமஸ்காரம் செய்வது உங்களுக்கு நேர்மையான சக்தியை அதிகரிக்கும், மனம் தெளிவு பிறக்கும், சூரியனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். கூடவே சிவபெருமானை வணங்கி வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுமே உங்களை விட்டு நீங்கும். பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைவதை நீங்க கண்கூடா காண முடியும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மை பிறக்கும், காரிய வெற்றி உண்டாகும். உங்களுக்கு வரக்கூடிய தடை, தாமதம், பிரச்சனை இது எல்லாமே உடைத்தெறியக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய வல்லமை சிவபெருமானின் அருளால் சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு உண்டாகும். என்ன சிம்மராசி அன்பர்களே, சிவபெருமானோட பரிபூரண அருளும் உங்களுக்கு இருந்தாலே போதுங்க. எல்லா விஷயத்திலையுமே நீங்க தொட்டது துலங்கும், நல்லது நடக்கும். சிவபெருமானோட பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைச்சி நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் சிம்ம ராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.